அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று வைகாசி விசாகம், அதோடு சேர்த்து வரக்கூடிய நரசிம்ம ஜெயந்தி இன்றைய தினம். பெருமாளோட அவதாரங்கள்ல நாலாவது அவதாரமான அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். பாதி மனித உருவமும் பாதி சிங்க உருவமும் கொண்ட ஒரு அவதாரமாக கருதப்படுது. நாளை என்பதே நரசிம்மருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பக்தர்கள், அவருடைய பக்தர்கள் என்ன கேட்டாலும் அதை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து செய்து தரக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னா அது வந்து நரசிம்மர் தான். வைணவர்களால் பெரிதும் வணங்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் நரசிம்மர். அதுலேயும் வந்து உக்கிர கோலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை விட சாந்த ஸ்வரூபமான யோக நிலையில் இருக்கக்கூடியவரும் லக்ஷ்மி நரசிம்மரையும் நம்ம தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். மரணத்துக்கே மரணத்தை காட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நரசிம்மர் வழிபாடு செஞ்சோன்னா மரண பயம் வந்தா கூட அந்த மரணத்தை எல்லாம் துரத்தி அடிக்க செய்யக்கூடியவர் இந்த நரசிம்மர். எதிரிகள் பயம், சத்ரு பயம் அப்படிங்கிறத சுக்கு நூறாக உடைக்கக்கூடியவர் தான் இந்த நரசிம்மர். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு அநியாயம் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துல நிச்சயமாக நரசிம்மர் நம்மை காப்பாற்ற வருவார். அதே போலதான் அவருடைய பக்தன் பிரகலாதன் தன்னுடைய தந்தை ஹிரண்ய கசு கசிபு செய்த கொடுமைகளை எல்லாம் தாங்கி கொண்டு வந்தான். என்னென்னவோ செஞ்சாரு அவரு. நீ வந்து என்னதான் தெய்வமா கும்பிடணும், ஹரிய வந்து நீ கும்பிடக்கூடாது, நாராயணன் அப்படிங்கிறத நீ சொல்லாத அப்படின்னு வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா பிரகலாதன் கேட்கல. என்னுடைய நாராயணனை மட்டுமே நான் வணங்குவேன் அப்படின்னு சொன்னாரு. அவரை பிரகலாதனை வந்து கடல்ல தூக்கி போட்டு பார்த்தாரு, என்னென்னவோ கொடுமைகள் செஞ்சு பார்த்தாரு. ஆனா பிரகலாதன் வந்து காப்பாத்த காப்பாற்றப்பட்டான். கடைசியாக அவருடைய கோபம் உச்சத்தை அடைந்தது. உன்னுடைய கடவுள் வந்து உன்னை காப்பாத்துறாரான்னு பார்க்கறேன், நானே உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு துணிஞ்சிட்டாரு. சொந்த மகனையே கொல்ல துணிஞ்சிட்டாரு ஹிரண்யகசிபு. அப்ப தூணிலிருந்து வெளிப்பட்ட ஒரு உருவம் தான் இந்த நரசிம்மர். ரொம்ப கோபத்துல அவர் வெளியில வந்தாரு, தன்னுடைய பக்தனை காப்பாற்றினாரு, ஹிரண்யகசிபுவை வதம் செய்தார். ஹிரண்யகசிபு வாங்கின வரம் வந்து என்னன்னா, என்ன நான் வந்து யாரால கொல்லப்படணும் அப்படின்னு பார்த்தா, மிருகத்தாலையும் எனக்கு சாவு வரக்கூடாது, மனிதனாலையும் சாவு வரக்கூடாது, பகல்லையும் சாவு வரக்கூடாது, இருட்லையும் சாவு வரக்கூடாது, வீட்டுக்கு உள்ளாரையும் வரக்கூடாது, வெளியிலையும் வரக்கூடாது அப்படின்னு பல கண்டிஷன் இருந்துச்சு அவருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் சந்திக்கும் வகையாக அவர் வந்து தன்னுடைய மடியில அவனை போட்டு அந்தி சாயும் வேளையில ஹிரண்யகசிபுவை கொன்று தன்னுடைய பக்தனை காப்பாற்றினார். இன்னைக்கு யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையினால, அதாவது சத்ரு பயம், எதிரி தொல்லை நிறைய இருக்குது. அதை மாதிரி பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கிறீங்க, பசங்க நம்முடைய சொல் பேச்சு கேட்டு நல்ல வழியில் நடக்கணும், அவங்க வந்து தவறான நட்பால அவர்களுடைய ந ஒழுக்கம் வந்து தவறி போகுது அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த நரசிம்மர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் இன்றைய தினம் நீங்க நரசிம்மர் படம் நாங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்க பெருமாள் படத்திற்கு முன்பு பானகம் மட்டும் வைங்க, பானகமே போதும் நம்ம நரசிம்மருக்கு. அதே மாதிரி நரசிம்மரை வழிபடுவதற்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வடமேற்கு மூலை, வாயு மூலை தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பானகத்தை மட்டும் வச்சுட்டு இப்போ நான் ஷேர் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நரசிம்மர் மந்திரம் இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. எந்த பிரச்சனையினால நீங்க தினம் தினம் கஷ்டப்படுறீங்களோ, நொந்து மனம் நொந்து போறீங்களோ, ஆஹ் அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மந்திரத்தை நீங்க வந்து நூத்தி எட்டு முறை நேரம் இருந்தா சொல்லுங்க. அல்லது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள் குறைந்தபட்சம் ஒன்பது முறை அவசியம் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிங்கங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்க நினைச்ச விஷயம் முழுவதும் நூறு சதவிகிதம் நடந்துருச்சு அப்படின்னு இல்லாட்டினா கூட, ஏதோ இப்ப வந்து நான் ரொம்ப மனசு பாதிக்கப்படலை, ஏதோ ஓரளவு நிம்மதியா இருக்கிறேன் அப்படிங்கிற நிம்மதியை, சந்தோஷத்தை நரசிம்மர் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. இந்த நரசிம்மர் மந்திரத்தை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதாவது சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள், பெற்றோருக்கு அடங்காத பிள்ளைகள் நல்ல வழியில வரணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை தவறாம அந்த பிள்ளைகளை உச்சரிக்க சொல்லுங்க, அல்லது நீங்க வந்து உச்சரிக்கலாம். குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை பானகம் வைத்து இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிங்க. பானகத்தை உங்க குழந்தைகளுக்கு கொடுத்து நீங்களும் பருகலாம். அதை மாதிரி நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் அந்த பானகத்தை கொடுக்கலாங்க. இந்த மந்திரத்தை நான் ஒரு முறை உச்சரிச்சு காமிக்கிறேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். இப்படிதாங்க நீங்க உச்சரிக்கணும். ஸோ இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒன்பது முறையாவது உச்சரிங்க, நிச்சயமாக நல்ல வழி காமிப்பார். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.